எனக்கு தெரிஞ்சு அந்த போதையை தடை பண்ணிட்டோம் அப்படின்னா முக்காவாசி குற்றங்கள் வந்துட்டு குறைஞ்சிருங்க. பெரும்பாலான கொலைகள் கொள்ளைகள் நடப்பதற்கு காரணம் என்னன்னா போதை டைம்ல தான். தண்ணி அடிச்சிருந்தானுங்க, வெட்டிட்டு இறந்துட்டானுங்க. கஞ்சா அடிச்சிருந்தானுங்க, குத்திட்டு இறந்துட்டானுங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் நிறைய இருக்கு. அப்ப பேஸே என்னன்னா எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்கு அப்படின்னா ஏன் இந்த போதையை இன்னமும் தடுத்து நிறுத்தல? எதுக்காக? எத்தனை மகளிர் அவங்க கணவனை இழந்துட்டு இருக்காங்க, எத்தனை குழந்தைகள் தந்தையை இழந்துட்டு இருக்காங்க, எத்தனை குடும்பம் நடுத்தெருவுல இருக்கு இந்த போதையினால தானே. அப்ப பிரச்சனை என்ன அப்படின்றது தெரியுது. அப்ப அந்த போதையை தடுக்கிறதுக்கான சொல்யூஷன் என்னவோ அதை பண்ணணும் இல்லையா? அதை பண்ணிட்டு இந்த பர்சன்ஸ்க்கு எல்லாம் இல்ல கவுன்சிலிங் கொடுக்கணுமா, என்ன பண்ணணும், அதை பார்த்து பண்ணலாம் இல்லையா? எத்தனையோ பெரியவங்க இருக்காங்க, வல்லுநர்கள் இருக்காங்க, கற்றறிந்த மேதைகள் இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க?